அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. நம்ம தொடர்ந்து நியமன தேர்வு யூஜிடிஆர்பியோட அந்த முடிவுகளை பற்றியும் அது சம்பந்தமான எல்லா தகவல்களையும் நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரோம். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவலை வந்து நம்ம உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த நியமன தேர்வில் ஒவ்வொரு பாடத்துக்கும் வந்து காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த காலி பணியிடங்களில் ஒரு சிறப்பு ரிசர்வேஷன் எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து வழங்கியிருக்காங்க. அந்த பத்து பர்சன்டேஜ் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு சம்பந்தமான விவரங்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாங்க பாருங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னுடைய வீடியோ வந்து பின்னாடி நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ செகண்ட் கிரேடுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வந்து இருக்குது. ஒரு ஸ்பெஷல் ரிசர்வேஷனும் கூட. ஏன் அந்த ரிசர்வேஷனை வந்து வழங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஏற்கனவே இடைநிலை ஆசிரியர்களுக்கு அந்த ஊதிய முரண் அப்படின்றது தொடர்ந்து பல்வேறு ஆண்டுகளாக வந்து இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ஒரு கடுமையான ஊதிய முரண்பாடு வந்து இருப்பதாக அவர்கள் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் நிறைய போராட்டங்களை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. அந்த பே கமிஷன் அப்படின்றது ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு முறை வரும். அந்த பே கமிஷனில் வந்து இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒரு பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கான ஊதியத்தை வந்து நிர்ணயித்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த ப்ரொமோஷனும் கூட, இந்த தொடக்க கல்வித்துறையாக இருக்கட்டும் பள்ளி கல்வித்துறையாகட்டும், அவர்களுக்கான ப்ரொமோஷன் கூட ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வந்து நடக்கிறதுனால இந்த பிஜி மற்றும் யூஜிடிஆர்பிகளில் வந்து அவங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வந்து ஒரு ரிசர்வேஷனாக வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷனாகவே வந்து வழங்கிட்டு வராங்க. சரி, இப்போ இந்த யூஜிடிஆர்பியில் இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு எப்படி ரோல் பண்ண போகும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அடித்து நான் சொல்கிறேன், நான் கட்டாயமாக எஸ்ஜிடிக்கு வந்து பத்து சதவீத ரிசர்வேஷனில் வந்து எல்லா சப்ஜெக்ட்லையுமே மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டிக்கு கீழே கூட வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக எஸ்ஜிடி ப்ளஸ் பிஎஸ்டிஎம் அந்த கேண்டிடேட்டுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கூட வந்து நிறைய சப்ஜெக்டில் வந்து வந்திருக்கு. சும்மா எழுதி ஓரளவு படிச்சிருந்தாலே அவங்க வந்து பட்டதாரி ஆயிடலாம், ஆசிரியர் பயிற்றுனர் ஆயிடலாம் அப்படின்ற வகையில் தான் இந்த தேர்வு முடிவுகள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நீங்கள் அந்த சிவி லிஸ்டெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். அப்படி சிவி லிஸ்ட்டில் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து வந்திருந்தாலும் கூட, நல்ல கவனிங்க, நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து அந்த கவுன்சிலிங்கை வந்து அட்டன் பண்ண போகிறதில்ல அப்படின்றது தான் வந்து ஃபைனல் ரிசல்ட்டாக இருக்க போகுது. கட்டாயமாக அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க அட்டன் பண்ணல அப்படின்னா, இப்போ ஒரு நானூறு பணியிடங்கள் வந்து ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இருக்குது, ஒரு கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், ஒரு நானூறு பணியிடங்கள் வந்து இருக்குது அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் வந்து கிட்டத்தட்ட பத்து சதவீதம் அப்படின்றது நாற்பது பணியிடங்கள் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு மட்டும். அந்த நாற்பது பேரும் அங்கே வருவாங்களா, கவுன்சிலிங் வருவாங்களா, அந்த பணியிடத்தை எடுப்பாங்களா அப்படின்னா கட்டாயமாக இல்லை. ஏன் அப்படின்னா நிறைய காரணங்கள் வந்து அது இருக்குது.
அதில் வந்து நிறைய காரணங்கள் வந்து இருந்தாலும் முக்கியமான காரணங்களாக வந்து ஒரு நாலு ஐந்து காரணத்தை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, முதல் காரணம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற எஸ்ஜிடி பெரும்பாலும் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதினாலு டெட்டு பேட்ச் முதல் முறையாக டெட்டில் வந்து பணி நியமனம் பெற்றவர்கள் தான் வந்து இந்த நியமன தேர்வுலேயும் வந்து அதிகமாக தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து இப்போ வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து சர்வீஸ் வந்து முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட செலெக்ஷன் கிரேடு, தேர்வு நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய செலெக்ஷன் கிரேடு கூட வாங்கியாச்சு. அது வந்து ரெண்டு வருஷத்தோட இன்க்ரிமெண்ட் வந்து சேரும். ஸோ பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து சர்வீஸ் முடித்த பட்டதாரி ஆசிரியர்களினுடைய அடிப்படை ஊதியமான முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறை வந்து ஓரளவு ரீச் பண்ணியிருக்கிறாங்க அவங்க செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளில் அந்த பேக்கு வந்து வந்துட்டாங்க. இப்போ வந்து புதுசாக வந்து நீங்கள் நியமனம் ஆனீங்க அப்படின்னா, பட்டதாரியாகவோ அல்லது பிஆர்டி ஆகவோ வந்து ஆனீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கேல் வந்து முப்பது ஆறு முப்பத்தி ஆறு ஐநூறு அந்த ஸ்கேலில் உங்களை உட்கார வைப்பாங்க. ஸோ இவங்க ஏற்கனவே பட்டதா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து அந்த ஸ்கேலை வந்து அடைஞ்சிட்டாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நியமனம் பெற்ற ஒரு செகண்ட் கிரேட் டீச்சரோட இப்போதைய பே வந்து பார்த்திங்கன்னா இன்சென்டிவ், செலெக்ஷன் கிரேடு எல்லாத்தையும் சேர்த்து முப் முப்பத்தி ஐந்து நூறு, அதோடு சேர்ந்து ஒரு இரண்டாயிரம் ரூபாய் சிறப்பு ஊதியம் வந்து அவங்களுக்கு வருது. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு நூறு, கிட்டத்தட்ட பட்டதாரி ஆசிரியர்களை விட அறுநூறு ரூபாய் வந்து கூடுதலாகவே அவங்க வந்து வாங்குவாங்க. ஸோ அவர்கள் வந்து புதிதாக பணி நியமனம் பெற்றால் ஊதியம் வந்து குறையும் அப்படின்றது வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து தெரியும். இது ஒரு காரணம். அதனால் அவங்க கவுன்சிலிங் வந்து வராமல் போகலாம். இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதினாலில் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து பெரும்பாலும் எங்கே அப்பாயின்மெண்ட் ஆனாங்க அப்படின்னா வட மாவட்டங்களில், குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இந்த மாதிரியான மாவட்டங்களில் வந்து அதிகமான வேக்கன்சி எப்பயுமே இருக்கும். இப்போவும் இந்த புதிய நியமனம் நடக்கும்போதும் அந்த மாவட்டங்களில் தான் வந்து நடக்க போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதினாலில் நியமனம் பெற்ற செகண்ட் கிரேட் டீச்சர்ஸு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே இந்த வட மாவட்டங்களில் இருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருக்கிறாங்க அவங்கவுங்க சொந்த மாவட்டங்களுக்கு. அந்த காலி பணியிடம் ஏற்பட ஏற்பட கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து ஒரு திருநெல்வேலிக்கு போகக்கூடிய ஒரு ஆசிரியர் பக்கத்தில் வந்து ஒரு திருச்சி மாவட்டத்துக்கோ அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கோ மூவ் ஆகிருக்கிறாங்க. நிறைய ஆசிரியர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் போயிட்டாங்க, திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் இங்கிருந்து போயிட்டாங்க. ஏன்னா நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நான் பணிபுரிகிறேன் அப்படின்றதுனால நான் சொல்கிறேன். நான் நிறைய ஆசிரியர்கள் அவர்களுடைய சொந்த மாவட்டங்களுக்கு கிட்டத்தட்ட ஊருக்கு பக்கத்திலேயே வந்து மாறுதலாகி ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து போயிருக்கிறாங்க. ஸோ அவர்களெல்லாம் நிறைய பேர் நியமன தேர்வில் இந்த நியமன தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. தேர்ச்சி பெற்றாலும் கூட திரும்ப வந்து எங்கே அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கட்டாயமாக வட மாவட்டங்களில் தான் பண்ண போகிறாங்க. ஏன்னா முன்னாடியே ஒரு அரசாணை வந்து போட்டுக்கிறாங்க, புதிய நியமனங்கள் வந்து நடக்கும்போது சிறப்பு மாவட்டங்கள், சிறப்பு அந்தஸ்துள்ள மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அல்லது பின்தங்கிய மாவட்டங்கள்னு கூட சொல்கிறாங்க. தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இந்த மாதிரியான மாவட்டங்களில் தான் வந்து புதிய நியமனங்கள் வந்து நடக்கணும். அதே போல் புதிய நியமனம் வந்து பெற்றுட்டாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஐந்தோ அல்லது ஏழு ஆண்டுகளோ கம்பல்சரி அங்கே தான் வந்து டிரான்ஸ்ஃபர் இன்றி ஒர்க் பண்ணி ஆகணும் அப்படின்ற ரூலை வந்து அரசாணையாகவே வந்து அரசு வந்து கடந்த ஓராண்டு இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி வந்து போட்டிருக்கிறத நமக்கு வந்து தெரிய வருது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவங்க செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து மீண்டும் வந்து அப்பாயின்மெண்ட், புதிய அப்பாயின்மெண்ட் ஆனாங்கன்னா மீண்டும் ஊரெல்லாம் விட்டுட்டு இந்த வட மாவட்டங்களுக்கு வந்து வரணும். ஸோ அதை வந்து செய்ய மாட்டாங்க. அதனால் கவுன்சிலிங் அவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து குறைவாக நான் பார்க்குறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான காரணம் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து இந்த பிஆர்டியோ அல்லது பிடி பணியிடத்தையோ வந்து ஏன் வந்து இப்போ தேர்வு செய்ய மாட்டாங்க பன்னிரெண்டு ஆண்டுகள் கழிச்சு அப்படின்னா ஒரு முக்கியமான காரணம் அந்த ஊதிய முரண் அப்படின்ற ஒரு காரணத்தை நான் சொன்னேன். நான் அந்த ஊதிய முரணை களையிறதுக்காக இப்போது இருக்கிற அரசு, திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட தேர்தல் அறிக்கையில் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு ஊதிய முரண்பாடு இருக்குது, நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்றதும் வந்து நிச்சயமாக அந்த ஊதிய முரண்பாடை வந்து சரி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கேற்றார் போலவே ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஊதிய முரணை சரி சரி பண்ணுறதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழு இப்போ ப்ராசஸிங்கில் வந்து இருக்குது. ஸோ அந்த குழு வந்து அறிக்கையை சமர்ப்பிச்சிச்சு அப்படின்னா இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி பன்னெண்டு பேட்ச் ஆகட்டும் பதினாலு பேட்ச் ஆகட்டும் அவர்களுக்கு ஓரளவு சம்பளம் உயர்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்படி இருக்கிற சூழலில் இந்த சம்பள உயர்வெல்லாம் புறந்தள்ளிட்டு அவர்கள் வந்து யூஜிடிஆர்பியில் வந்து கவுன்சிலிங் போயிட்டு புதிதாக அப்பாயின்மெண்ட் ஆவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அதனால் அவங்க கவுன்சிலிங்க்கு வந்து வராமல் போகலாம். நான்காவது காரணம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கிய காரணம் இதுவும் கூட, டெட்டு இரண்டாவது தாளோ முதலாவது தாளோ தேர்ச்சி பெற்றிருந்தால் தான் பதவி உயர்வுக்கே இனிமேல் ஆசிரியர்கள் வந்து பணிபுரிந்து கொண்டிருக்க ஆசிரியர்கள் வர முடியும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய அடிப்படையில் மிக விரைவில் அந்த தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றத்தில் இப்போ நிலுவையில் இருக்குது. மிக விரைவில் டெட்டு தேர்ச்சி பெற்றவங்க தான் வந்து பதவி உயர்வுக்கு வந்து செல்ல முடியும் அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்து வரதான் போகுது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டாம் தாளில் ஏற்கனவே வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிற இடைநிலை ஆசிரியர்கள் அந்த சர்வீஸோடைய இந்த பன்னிரெண்டு வருஷம் சர்வீஸோடைய அவர்கள் இங்கேயே ஒரு பதவி உயர்வை வந்து பெறறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் வந்து செகண்ட் இயர் டீச்சர்ஸ் வந்து யோசிப்பாங்க. ஸோ சீனியாரிட்டியும் வந்து போகாது. அப்படி எடுத்தாங்கன்னா சீனியாரிட்டியும் போகாது. இந்த பன்னிரெண்டு வருஷத்தோட அந்த சீனியாரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான சீனியாரிட்டி. பதவி உயர்வில் வந்து இந்த செகண்ட் பேப்பரோட அவங்க உள்ளே வரும்போது அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட்டதாரி ஆவாங்க, அடுத்து வந்து மிடில் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் ஆவாங்க தொடக்க கல்வித்துறையில் நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பிஓ பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஐந்து ஆண்டுகளில் கூட ஆயிடலாம். இந்த தீர்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் அவங்க வந்து புதிய பணி பணியை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து குறைவாக நான் பார்க்குறேன். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் வந்து இருக்குது, அடுக்கிக்கிட்டே போடலாம். நிச்சயமாக நான் சொல்கிறேன், பாதிக்கும் மேற்பட்ட செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து இந்த பணியை வந்து எடுக்க மாட்டாங்க அப்படின்றது என்னுடைய கணிப்பு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த பாதி பேர் ஏன் எடுப்பாங்க அப்படின்னா, பிஆர்டி பணியிடம் வந்து ஒரு நல்ல பணியிடமாக வந்து அவர்களுக்கு தெரியுது. கொஞ்சம் அலைச்சலான பணியிடமும் கூட, நல்ல ஒரு வேலைப்பளு மிகுந்த ஒரு பணியிடமும் கூட. பட்டதாரி ஆசிரியரை காட்டிலும் பிஆர்டி வந்து கொஞ்சம் வேலைப்பளு மிகுந்த ஒரு பணியிடம். ஆனால் கொஞ்சம் ஒரு அதிகார ஒரு மையமாக நம்ம ஆசிரியர்கள் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா இந்த துறையிலே வந்து இருந்து பிஆர்டிஸை வந்து பார்த்ததுனால அந்த பிஆர்டி போஸ்ட்டுக்கு வந்து போகணும்னு விரும்பக்கூடிய, இல்லை இல்லை காலம் முழுக்க செகண்ட் கிரேடாக இருக்க வேண்டியது தானா அப்படின்னு நினைக்கக்கூடிய கொஞ்சம் தொலைதூர சிந்தனை உடையவர்கள் மட்டும் இந்த ஒரு அந்த பாதி பேர் வந்து அதில் வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. எப்படி பார்த்தாலும் அவர்கள் இடைநிலை ஆசிரியர்கள் பணியை வந்து தேர்ந்தெடுக்கல அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய எட்ஜில் இருக்கக்கூடிய, அதாவது one is to one point two five ரேஷியோவில் வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஜென்ரல் டேர்ன்லேயும் வந்து இப்போ வந்து தேர்வு இது பணிநாடர்களை வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. அதன் அடிப்படையில் இவர்கள் எடுக்கலைன்னா கட்டாயமாக அந்த எட்ஜில் இருக்கிற இந்த சிவி லிஸ்ட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. நிச்சயமாக அது நடக்க போகுது. பாதிக்கும் மேற்பட்ட செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து கட்டாயமாக வரமாட்டாங்க. ஏன்னா ஊதிய உயர்வும் அவர்களுக்கு வந்து விரைவில் இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்க்கப்படுது. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அந்த கடைசி வருஷம் நிறைய சான்சஸ் வந்து அவர்களுக்கு அந்த ஊதிய முரண் அதிகரிக்கிறதுக்கான, ஊதிய முரண் சரி செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு கூட நான் ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளை நான் வந்து வைக்கிறேன். நீங்கள் பிஆர்டியாக போகணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க. ஒருவேளை இந்த ஊதிய முரண் சரி செய்யப்பட்டு ஊதியம் உயர்ந்தால் உங்களுடைய ஊதியம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூடுனா கிட்டத்தட்ட பத்து வருஷம் நம்ம வந்து முன்னாடி வந்துடுவோம். ஆனால் நீங்கள் திரும்ப வந்து போயிட்டு இது எடுக்கும்போது நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. யூஜிடிஆர்பியில் புதுதாக நியம நியமனம் ஆகக்கூடிய தேர்வர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. நீங்களும் கூட பாதிக்கப்படுவீங்க ஒருவேளை ஊதியம் உயர்ந்தால் அப்படின்னு சொல்கிறேன் நான். அதன் அடிப்படையில் நீங்களும் கூட கன்சிடர் பண்ணி யோசித்து இந்த பணியிடத்தை எடுங்க. எடுக்காத பட்சத்தில் மற்றவர்களுக்கு வந்து வழி விடுங்க. நீங்கள் கவுன்சிலிங் கூட போகாதீங்க அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வந்து வைக்கிறேன். மற்றவர்களுக்கு வாய்ப்பு வந்து எட்ஜில் இருக்கக்கூடிய அந்த சிவி லிஸ்ட்டில் எட்ஜில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து இது அமையும். ஸோ சிவி லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு கட்டாயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதை சம்பந்தமான நிறைய கருத்துக்களை நம்ம வந்து பகிர்வோம். இந்த நியமன தேர்வு தொடர்பான பல்வேறு முரண்பாடுகள் வந்து போயிட்டு இருந்தாலும் கூட இந்த லிஸ்ட்டு வந்து வெற்றிகரமாக வந்திருக்கு. இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க முழுமையாக பணிக்கு செல்லணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல். அதே போல் இந்த லிஸ்ட்டில் இடம்பெறாத தோழர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நமக்கான வாய்ப்பு ஏதோ சில காரணங்களாக மறுக்கப்பட்டிருக்குது. இது ஒரு அநீதி தான். அந்த ஸ்டார் கொஷின்ஸ் எல்லாம் அநீதி தான். உங்களையும் நான் வந்து பார்க்குறேன். இந்த அநீதி வந்து களையப்படணும். இந்த அநீதி வந்து வருங்காலத்தில் வந்து நடக்கக்கூடாது. திறமையானவர்கள், நல்ல கடுமையான உழைப்பாளிகள் வந்து இந்த பணியிடத்துக்கு வந்து வரணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். இரண்டு பேருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.